அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கும்பராசிக்கு சனி வந்தாரே 20ஆம் தேதிதான். கும்பராசிக்கு சனி வந்தாரே 20ஆம் தேதிதான், டிசம்பர் 20ஆம் தேதிதான். அவர் கும்பராசிக்கு சனி வந்தாரே 20ஆம் தேதிதான், டிசம்பர் 20ஆம் தேதிதான். அவர் மேஷ ராசிக்கு தரப்போவது சுப பலன்கள் தான், சுப பலன்கள் தான். அன்பர்களே, மகர ராசியிலே வக்கரகதியிலே இருந்த சனி பகவான் வக்கரகதி நீங்கி இந்த மாதம் கடந்த 20ஆம் தேதி என்று கும்பராசிக்கு வந்திருக்கின்றார். அதற்கு முன்னால் 20ஆம் தேதிக்கு முன்னால் அவர் மகர ராசியை சஞ்சரித்தார். அந்த மகர ராசியும் மேஷ ராசிக்கு 10ஆம் இடம், அதுவும் சுபஸ்தானம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய கும்பமும் அவருக்கு சொந்த வீடு, ஆட்சி வீடு, அதுவும் மேஷ ராசிக்கு 11ஆம் இடம் சுபஸ்தானமாகும். இவ்வாறு 10ஆம் இடத்தை விட்டு 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று இருந்து இப்பொழுது 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்றார் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. ஆகையினாலே இந்த சனி பகவான் இந்த கும்பராசியிலே சஞ்சரிக்க இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றார். மிகவும் எளிதாக கோபம் வரும், மிகவும் எளிதாக கோபம் வரும், அவமானங்களை தாங்க மாட்டார். மிகவும் எளிதாக கோபம் வரும், அவமானங்களை தாங்க மாட்டார். பிடிவாதம் அதிகம், பிடிவாதம் அதிகம், பழிவாங்கும் எண்ணம், தவறுகளை ஒத்துக்கொள்ளவே மாட்டார், தவறுகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். மிகவும் எளிதாக கோபம் வரும், அவமானங்களை தாங்க மாட்டார். பிடிவாதம் அதிகம், பழிவாங்கும் எண்ணம், தவறுகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார், தவறுகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். இப்படிப்பட்ட பண்புகளை கொண்ட அந்த மேசராசி அன்பர்களுக்கு ஜீவனஸ்தானமாகிய சுபஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை விட்டு அங்கே ஆட்சி பலம் பெற்றிருந்து இப்பொழுது 11ஆம் இடத்தில் வந்திருக்கின்றார் சனி பகவான். இந்த 11ஆம் இடமும் இந்த மேசராசிக்கு சுபஸ்தானமாகும். 11ஆம் இடம் என்பது லாபத்தை தரக்கூடிய ஸ்தானம்.
11ஆம் இடம் என்பது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். மேலும் 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்படிப்பட்ட அந்த 11ஆம் இடத்திற்கு சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றதனாலே அந்த மேசராசிக்கு 11ஆம் பாவகம் என்ற வகையிலே செய்ய வேண்டிய கடமையை கட்டாயம் செய்ய கடமைப்பட்டவராக இருக்கின்றார் இந்த சனி பகவான். ஆகவே மேசராசி அன்பர்களுக்கு எல்லாவற்றிலுமே தொட்ட காரியங்கள் எல்லாவற்றிலுமே துவங்கிய காரியங்கள் எல்லாவற்றிலுமே வெற்றி கிட்டும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அவர்கள் ஆரம்பித்த எல்லா விஷயங்களிலுமே, எல்லா வியாபாரத்திலுமே, எல்லா தொழிலுமே அவருக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். வெற்றியும் அதிகம், லாபமும் அதிகம். மேலும் அந்த மேசராசிக்காரருடைய மூத்த சகோதரர்களோடு நல்ல உறவு, நல்ல அன்பு, பாசம் சிறப்பாக இருக்கும். அந்த மூத்த சகோதரர்கள் மூலமாக பலவிதமான ஆதாயங்களை பெறுவார் இந்த மேசராசி அன்பர்கள். 11ஆம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்ததனாலே மேசராசி அன்பர்களுக்கு வெற்றி உண்டு, லாபம் உண்டு, மூத்த சகோதரம் நலம் உண்டு, சிறப்பு உண்டு. மேலும் அவ்வாறு வெற்றியும் லாபத்தையும் மூத்த சகோதர சிறப்பையும் கொடுக்க வேண்டிய அந்த 11ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக அந்த மேச ராசியையே பார்க்கின்றார். ஆகையினாலே ராசி என்பது கௌரவம், அந்தஸ்து, பெருமை, புகழ் என்பதைத்தான் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே அந்த சனி பகவானுடைய பார்வையினாலே மேசராசி அன்பர்களுக்கு வெற்றி மூலமாக, பெறக்கூடிய லாபத்தின் மூலமாக, மூத்த சகோதரரது ஆதரவின் மூலமாக, சிறப்பின் மூலமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரும். அவர் யார் என்று எல்லோராலும் அறியப்படக்கூடிய ஒரு முக்கிய புள்ளியாக, முக்கிய மனிதராக திகழ்வார். விஐபியாக இருப்பார். அவருடைய பெருமை, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அதிகமாகும். இந்த மேச ராசியை சனி பகவான் லாபஸ்தானத்திலே, வெற்றி ஸ்தானத்திலே, மூத்த சகோதர சிறப்பு ஸ்தானத்திலிருந்து பார்ப்பதனாலே இந்த மேசராசி அன்பர்களுக்கு புகழ், பெருமை, அந்தஸ்து, கௌரவம் இவையெல்லாம் கூடும். சமுதாயத்திலே மதிக்கப்படுவார், மரியாதை கிடைக்கும். உற்றார் உறவினார் எல்லோராலும் நன்றாக மதிக்கப்படுவார், மரியாதைக்கப்படுவார். மேலும் இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து மேசராசிக்கு 11ஆம் இடமாகிய கும்பராசியிலிருந்து சிம்மத்தை பார்க்கின்றார். அந்த சிம்மராசிக்கு சொந்தக்காரன் சூரியன். அந்த சிம்மராசி இந்த மேசராசிக்கு ஐந்தாம் இடமாகும். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம், குல தெய்வ ஸ்தானமாகும். மேசராசிக்கு நன்மையை தரக்கூடிய, லாபத்தை வெற்றியை தரக்கூடிய ஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருந்து அவர் இந்த மேசராசிக்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே இந்த மேசராசி அன்பர்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்திற்குரிய பலன்களாகிய பிள்ளை பேர் கிடைக்கும். இதுகாலம் இவ்வளவு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாய் மாமா சிறப்படைவார். அவருடைய ஆதரவு அன்பு சிறப்பாக இருக்கும். தாய்மாமாவால் பலவிதமான ஆதாயங்களை பெறுவார். ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்னால் ஆராய்ச்சி கல்வி தடைப்பட்டிருந்தாலும் இப்பொழுது அந்த ஆராய்ச்சி கல்வி சிறப்படையும். குலதெய்வ வழிபாடு செய்வார்கள். அதன் மூலமாக அந்த குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். ஆகவே புத்திர பாக்கியம், தாய்மாமா சிறப்பு, குல தெய்வ வழிபாடு, ஆராய்ச்சி கல்வி ஆகிய இவையெல்லாம் சிறப்பாக அமையும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த மேசராசிக்கு எட்டாம் இடமாகிய விருச்சிக ஸ்தானத்தை இந்த கும்பராசியிலே இருந்து சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கின்றார். கும்பராசியிலே இருக்கின்ற சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி மேசராசிக்கு எட்டாம் இடமாகும். அந்த எட்டாம் இடம் என்பது தடைகளை உண்டாக்கக்கூடிய ஸ்தானம், பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஸ்தானம், சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். அந்த தீய ஸ்தானத்தை தீய கிரகமாகிய ஆனால் மேச ராசிக்கு நன்மையை கொடுக்கக்கூடியவனாக, ஆனால் இயற்கை தீயராக தீய கிரகமாக இருந்து அவர் அந்த தீய ஸ்தானத்தை பார்ப்பதனாலே மேசராசி அன்பர்களுக்கு அந்த எட்டாம் இடமாகிய விருச்சிக ஸ்தானம் கொடுக்கக்கூடிய தீய பலன்கள் எல்லாம் மறைந்து போகும், இல்லாமல் போகும். மேசராசி அன்பர்களுக்கு எதிலும் தடை என்பது வராது, தடையெல்லாம் தகர்த்து போய்விடும். எந்த விஷயத்திலும் பிரச்சனை என்பது வராது, பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும், சிக்கலே ஏற்படாது. தொடர்ந்து எல்லா காரியங்களும் எந்த சிக்கலும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெறும். பிரச்சனையே வராது, சிக்கல் வராது, தடை வராது, சங்கடங்கள் வராது. யாரும் இவர் மீது சங்கடப்பட மாட்டார்கள். தடை நீங்கும், பிரச்சனை நீங்கும், சங்கடம் நீங்கும், பிரச்சனை நீங்கும். இந்த சனி பகவான் கும்பராசியில் இருந்து விருச்சிகத்தை பார்ப்பதனாலே அந்த விருச்சிகம் மேசராசிக்கு எட்டாம் இடம் என்பதனாலே, ஆகவே இந்த கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும், லாபத்திற்கு மேல் லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் நலமும் சிறப்பும் அருமையாக இருக்கும், உன்னதமாக இருக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் சேர்ப்பார்கள், சமுதாயத்தில் மதிக்கப்படுவார்கள், மரியாதைக்கப்படுவார்கள், பெரிய மனிதராக திகழ்வார்கள். புத்திர பாக்கியம் கிடைக்கும், பூர்வ புண்ணியம் பலன் கிடைக்கும், தாய் மாமா சிறப்பாக இருப்பார்கள், ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக இருக்கும். குல தெய்வ வழிபாட்டினாலே செய்வார்கள். அந்த குல தெய்வ வழிபாடு சிறப்பாக நடைபெறும். அதன் மூலமாக குல தெய்வத்தின் அருள் கிடைக்கும். மேலும் அவர்களுக்கு எந்த காரியத்திலும் எதிலும் எந்த சங்கடங்களும் எந்த பிரச்சனைகளும் எந்த தடைகளும் இல்லை, சிக்கலும் இல்லை. இப்படிப்பட்ட முழுக்க முழுக்க சுப பலன்களை நன்மைகளை பெறவிருக்கின்றார்கள் இந்த மேசராசி அன்பர்கள். கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற சனி பகவானுடைய அருள் கடாட்சத்தினாலே மேசராசி அன்பர்கள் நலமாக எல்லா வசதிகளும் பெற்று எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக வாழ வைப்பார் இந்த சனி பகவான். ஏற்கனவே 20ஆம் தேதிக்கு முன்னால் மகர ராசி இருப்பவர், அந்த மகர ராசியும் மேசராசிக்கு ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்ததனாலே அந்த மேசராசி அன்பர்களுக்கு மகர ராசியில் இருந்த காலத்திலும் அவர்களுக்கு ஜீவனத்திலோ தொழிலோ வியாபாரத்திலோ உத்தியோகத்திலோ எந்த சிரமம் இல்லை. சிறப்பாக ஜீவனம் நடந்திருக்கும், தொழில் நடந்திருக்கும், உத்தியோகத்திலே உயர்வு கொண்டிருப்பார்கள். அதிலும் சிறப்பாக எல்லா நன்மையையும் இந்த மேசராசிக்கு இந்த சனி பகவான் மகர ராசியிலிருந்து கொடுத்திருப்பார். இப்பொழுது வந்திருக்கின்ற 11ஆம் இடமும் கும்பராசியும் அவருக்கு ஆட்சி வீடு, அது மேசராசிக்கு நன்மை தரக்கூடிய வீடு என்பதனாலே இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த கும்ப சனியினாலே லாபம் உண்டு, வெற்றி உண்டு, மூத்த சகோதரர் சிறப்பு உண்டு, பேர் உண்டு, புகழ் உண்டு, பெருமை உண்டு, அந்தஸ்து உண்டு, கௌரவம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு, ஆராய்ச்சி கல்வி சிறப்பு உண்டு, குல தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும், தாய்மாமா சிறப்பு உண்டு, பூர்வ புண்ணிய ஜென்மத்தினுடைய பலன் கிடைக்கும். எந்த சங்கடங்கள் இல்லாது, பிரச்சனை இல்லாது, தடை இல்லாது காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். வெற்றியே வெற்றி காண்பார்கள். சிறப்பாக நலமோடு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் இந்த மேசராசி அன்பர்கள். இந்த கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே.
2025ஆம் ஆண்டு கும்பராசியை விட்டு சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆகின்ற வரையிலும் இப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை, முழுக்க முழுக்க சுப பலன்களை மேசராசி அன்பர்கள் அடையவிருக்கிறார்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.